இன்றைய வேத வசனம் நீதிமொழிகள் ஒன்று எட்டு. என் மகனே, என் மகளே, உன் தகப்பன் புத்தியைக் கேள், உன் தாயின் போதகத்தைத் தள்ளாதே. பிரியமானவர்களே, தேவனுடைய கட்டளைகளில் பெற்றோர்களுக்கு கீழ்ப்படிவதும் ஒன்று. ஆம், நாம் எல்லோரும் நம்முடைய பெற்றோர்களுக்கு கீழ்ப்படிய வேண்டும். தேவன் நமக்கு தந்த நம்முடைய பெற்றோர்களை மதிக்க வேண்டும். அநேக இடங்களில் நாம் பார்க்கிறோம், தாம் பெற்ற பிள்ளைகளையே தம்முடைய பெற்றோர்கள் தூக்கி வீசுகிறார்கள், கொலை செய்கிறார்கள். அவர்களை பார்க்கிலும் தேவன் உங்களுக்கு அருமையான பெற்றோர்களை கொடுத்திருக்கிறார். கர்த்தருக்கு நன்றி செலுத்துங்கள். சிலருக்கு பெற்றோர்கள் இல்லாமல் இருக்கிறதையும் பார்க்க முடியும். அல்லது யாராவது ஒருவரை இழந்திருக்க கூடும். அதனால் நீங்கள் மனம் சோர்ந்திட வேண்டாம். பரம தகப்பன் தாயாகவும் தகப்பனாகவும் இருக்கிறார். அவர் உங்களை அரவணைப்பார். உங்களுக்கு பெற்றோர்கள் இல்லை என்கிற உணர்வை கொண்டு வராதபடிக்கு பார்த்துக் கொள்வார். நாம் அதிகமாய் பார்க்கிறோம், பெற்றோர்கள் இருக்கிற பிள்ளைகளுக்கு தங்களுடைய அருமை தெரியவில்லை. ஒரு பள்ளி மாணவன் சக மாணவனுடன் தன்னுடைய பெற்றோர்களை பற்றி குறை சொல்லிக் கொண்டிருந்தான். எப்பொழுதும் என்னை கட்டுப்படுத்துகிறார்கள், எப்பொழுதும் என்னுடனே இருக்கிறார்கள், எனக்கு சுதந்திரமே இல்லை என்பதாய் புலம்பிக் கொண்டிருந்தான். ஆனால் அந்த சக மாணவனோ பெற்றோர்களை இழந்து தனிமையில் அரவணைப்பு இல்லாமல் தவித்து வந்தான். எனக்கன்பானவர்களே, இந்த உலகத்தில் நாம் எல்லோருக்கும் இருக்கும்போது அருமை தெரியாது. அதுவே இல்லாதவர்களிடம் கேட்டுப் பாருங்கள், எனக்கு கிடைத்திடாதா என்று ஏங்குவார்கள். பெற்றோர்கள் இருக்கும்போதே அவர்களை நேசியுங்கள், அன்பு செலுத்துங்கள், அவர்களுடன் நேரம் செலவழியுங்கள், கீழ்ப்படியுங்கள், குறைவில்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். அதேபோல உங்களுடைய பெற்றோர்கள் சொல்லுகிற ஒவ்வொன்றும் உங்களுடைய நலனுக்காக தான். எதுவும் உங்களை சேதப்படுத்துவதற்காக அல்ல. பெற்றோர்களுக்கு கீழ்ப்படியும் போது கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம். இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளோடும் நீர் பேசுவீராக. தகப்பனே, இந்த நாளிலும் இந்த வார்த்தையைக் கொண்டு என்னிடம் பேசினதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். நீர் எனக்கு தந்த நல்ல பெற்றோர்களுக்காக நன்றி செலுத்துகிறேன். அவர்களுக்கு கீழ்ப்படிய எனக்கு உதவி செய்யும். அவர்களை குறைவில்லாமல் பார்த்து கொள்ள எனக்கு பிலன் தாரும். ஒருபோதும் அவர்களை குறை சொல்லாதபடிக்கு பார்த்து கொள்ளும்.
முதிர்வயதிலும் நீர் அவர்களை தாங்குவீராக. இன்றைய நாளிலும் பிறந்த நாள், திருமண நாள் காண்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் மிகுந்த சந்தோஷத்தை கொடுப்பீராக. அளவில்லாத ஆசிர்வாதங்களும் நன்மைகளும் பொக்கிஷங்களும் இன்று முதல் காண செய்வீராக. வியாதியின் படுக்கையில் இருப்பவர்கள், மருத்துவமனையில் அவசர சிகிச்சையில் இருப்பவர்கள், மரண படுக்கையில் இருப்பவர்கள் என இப்படி எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் உமது பிள்ளைகளை நீர் தொட்டு சுகமளிப்பீராக. உமது மகிமை அவர்கள் மேல் வெளிப்படுவதாக. ஒருவேளை கிறிஸ்தவரல்லாத யாராவது ஏதாவது ஒரு தேவைக்காக இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருந்தாலும் அவர்களின் தேவைகளை நீர் சந்திப்பீராக. கடன் நெருக்கடிகள், சுமைகள், பாரங்கள், தொல்லைகள், சுகவினங்கள், பொல்லாத ஆவிகள் என தவிக்கிற உமது பிள்ளைகளை நீர் விடுதலையாக்குவீராக. இன்றைய நாள் முழுவதும் நீர் உம்முடைய பிள்ளைகளோடு இருந்து அவர்களின் தேவைகளை சந்திப்பீராக. போக்கிலும் வருகிலும் உம்முடைய கரம் அவர்கள் மேல் இருக்கட்டும். காத்துக்கொள்வீராக. ஆமேன்.